எல்லோருக்கும் வணக்கம் நண்பர்களே. ஏப்ரல் மாதங்கள்ல இந்த விருச்சிக ராசி அன்பர்களுக்கு எந்த மாதிரியான பலன்கள் கிடைக்க போகுதுங்கிறத இந்த பதிவின் மூலமா தெரிஞ்சுக்கலாம். செவ்வாய அதிபதியை கொண்டிருக்கக்கூடியவங்க தான் இந்த விருச்சிக ராசி அன்பர்கள். விருச்சிக ராசியில பிறந்திருக்கக்கூடிய நீங்க ரப்பர் மரங்கள் ரணங்கள் ஒன்றும் புதுசுலங்கிறது மாதிரி எத்தனை கஷ்டம் வந்தாலும் உங்களை நீங்களே தேற்றிக்கொள்ளக்கூடிய வாய்ப்பு பெற்றிருக்கக்கூடியவங்க. எதையுமே விடாப்படியா பிடிச்சு கொண்டிருக்கக்கூடியவங்களும் நீங்க தான். பதுங்கி பின்னாடி பாயக்கூடிய புளிய மாதிரி தான் நீங்க. பூமிகாரகன் சொல்லக்கூடிய செவ்வாய் உங்க ராசி அதிபதியா இருக்கிறதால ஒரு சின்ன அளவிலான சொத்தாவது உங்க பேர்ல எப்போதும் இருக்கும். சிலருக்கு இரும்பு சத்துப்பாடு குறைபாடு இருக்கலாம். அதே மாதிரி தனம் வாக்கு குடும்பஸ்தானத்தை அதிபதியா குரு இருக்கிறதால வாழ்க்கையோட பிற்பகுதியில பணவரவு, சேமிப்பு இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்கும். அதே மாதிரி உங்களுக்கு கலைகள்ல ரொம்ப ஆர்வம் இருக்கும். உங்ககிட்ட மிகுந்த அன்போட இருக்கிறவங்க ஒரு நண்பர் மாதிரி பழகக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். இப்படிப்பட்ட குணங்களுடைய விருச்சிக ராசி அன்பர்களுக்கு துணிச்சலா எதையும் செஞ்சு வெற்றி பெறக்கூடிய விருச்சிக ராசி அன்பர்களுக்கு இந்த மாதம் எந்த மாதிரியான பலன் ஏற்பட போகுதுன்னா, வீண் அலைச்சல் காரிய தடை ஏற்பட்டாலும் முடிவுல உங்களுக்கு வெற்றியே கிடைக்கும். தடைகள் நீங்கி காரியம் நடந்து முடியக்கூடிய ஆற்றல் ஏற்படும். அலைச்சல் ஏற்பட்டாலுமே நீங்க எடுக்கக்கூடிய முயற்சிகள் உங்களுக்கு கை கொடுக்கும். தேவையான வசதிகள் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வகையில இருக்குது. பண வரவு எதிர்பார்த்தபடி இருக்கும். சமூகத்துல மதிப்பு மரியாதையும் உயரும். செலவும் கட்டுக்குள்ள இருக்கும். மேலும் இந்த விருச்சிக ராசி அன்பர்களுக்கு எந்த மாதிரியான பலன்கள் இந்த மாதம் கிடைக்க போகுதுங்கிறத பாக்குறதுக்கு முன்னாடி, பொதுவாகவே இன்னைக்கு இருக்கிற காலகட்டங்கள்ல நாம பல்வேறு விதமான பிரச்சனைகளை நம்ம வாழ்க்கையில சந்திச்சுட்டு வரோம். அந்த வகையில நம்ம வாழ்க்கையில ஏற்படக்கூடிய பிரச்சனைகளை முன்கூட்டியே தெரிந்து கொள்றது மூலமாகவும், அந்த விஷயங்களை தெரிந்து கொள்றது மூலமாகவும் அந்த விஷயங்களிலிருந்து நம்மளால சிறப்பாக செயலாற்ற முடியும். அந்த வகையில வாராகியம்மன் ஜோதிட நிலையத்துல பல்வேறு விதமான பிரச்சனைகளுக்கு தீர்வு சொல்லப்படுது. உதாரணமா கணவன் மனைவி பிரச்சனையா இருந்தாலும் சரி, காதலருக்கு இடையே நடக்கக்கூடிய பிரச்சனையா இருந்தாலும் சரி, கணவன் மனைவி உறவுக்குள்ள சிக்கல், பிரிந்திருக்கக்கூடிய காதலர்கள் கூட ஒன்று சேர்த்து வைக்கிறது, மாமியார் மருமகள் சண்டை, ஜனவசியம் செய்யறது, தொழிலை விருத்தடைய செய்யறது, பணவரவை உண்டாக்குறது, மன அழுத்தம், மேலும் செவ்வாய் தோஷம் மாதிரி பல்வேறு பிரச்சனைகளுக்கும் தீர்வு சொல்லப்படுது. இந்தியாவிலேயே சிறந்த ஜோதிடராக சொல்லப்படுற பவன் நம்பூதிரி அவர்களை தொலைபேசி மூலியமா தொடர்பு கொண்டு உங்களுடைய பிரச்சனைகளுக்கு தீர்வு காணலாம். விருச்சிக ராசி அன்பர்களுக்கு இந்த ஏப்ரல் மாதங்கள்ல தொழிலா இருந்தாலும் சரி, வியாபாரமா இருந்தாலும் எதிர்பார்த்தபடிதான் நடக்கும். கூட்டு தொழில இருக்கிறவங்க கவனமா எதையுமே செய்யறதால நன்மைகள் தரக்கூட வகையில தான் இருக்குது. தேவையான பண உதவியும் கிடைக்கும். உத்தியோகத்துல இருக்கிறவங்களுக்கு வீண் அலைச்சல் ஏற்படலாம். முடிவுல நீங்க எதிர்பார்க்கக்கூடிய காரியம் தான் முடியும். சக ஊழியர்களோட ஆதரவு உங்களுக்கு இருக்குது. அதே மாதிரி குடும்பத்துல கணவன் மனைவி இருவருமே மனம் விட்டு பேசுறதா நல்லது. குடும்ப விஷயங்களை அடுத்தவங்க கிட்ட சொல்லி ஆலோசனை கேட்கறத தவிர்க்கிறது மேலும் உங்களுக்கு நன்மை தரும். அதே மாதிரி குழந்தைகள் முன்னேற்றத்துல அக்கறை காட்டுங்க. உறவினர்கள் நண்பர்களிடம் கவனமா பேசி பழகுறது நல்லது. அதே மாதிரி பெண்களா இருக்கக்கூடிய விருச்சிகராசி அன்பர்களுக்கு உடல்ல சோர்வும் திடீர் கவலைகளும் ஏற்பட்டு நீங்கும். பண வரத்து உங்களுக்கு திருப்தி தரக்கூடிய வகையில தான் இருக்குது. அது மட்டும் இல்லாம மதிப்பு மரியாதையும் கூடக்கூடிய மாதம் தான் இந்த விருச்சிக ராசி பெண்களுக்கு. கலைத்துறையை சார்ந்திருக்கிறவங்களுக்கு இந்த மாதங்கள்ல வாக்குவாதத்தை நீங்க தவிர்க்கிறது நல்லது. சக கலைஞர்களோட அனுசரித்து போகிறது மேலும் உங்களுக்கு நன்மை தரும். அரசியல இருக்கிறவங்க வீண் பேச்சை நீங்க குறைக்கிறதா நல்லது. எடுத்த காரியங்களை செஞ்சு முடிக்கிறதுல தாமதம் உண்டாகலாங்கிறதால ஒவ்வொரு விஷயங்களையும் சிந்தித்து செயலாற்ற பாருங்க. மாணவர்களா இருக்கிறவங்க கல்வியில வெற்றி பெற எல்லா முயற்சிகளையும் மேற்கொள்வீங்க. சக மாணவர்கள் கூட உங்களுக்கு ஆதரவா இருப்பாங்க. அதே மாதிரி நட்சத்திர பலன் பாக்குறப்ப விசாக நட்சத்திரக்காரங்களுக்கு இந்த மாசம் நண்பர்கள் மூலமா எதிர்பார்த்த உதவியும் கிடைக்கும். வாழ்க்கை தரம் உயரக்கூடிய காலகட்டம்னு சொல்லலாம். தொழில் வியாபாரத்துல இருந்துட்டு வந்த மந்த நிலை இனி நீங்கும். உங்களுடைய பொருட்கள் வாடிக்கையாளர்கள் அனுப்புறப்ப கவனமா இருங்க. அதே மாதிரி உத்தியோகத்துல இருக்கிறவங்க அடுத்தவங்களை நம்பி பொறுப்புகளை ஒப்படைக்கிறத தவிர்க்கிறது தான் நல்லது. அனுஷ நட்சத்திரக்காரங்களுக்கு இந்த மாசம் குடும்பத்துல இருக்கிறவங்களோட ஒத்துழைப்பால வீட்டுக்கு தேவையான பொருட்களை வாங்க மகிழ்வீங்க. கணவன் மனைவிக்கிடையே இருந்து வந்த மன வருத்தமும் நீங்கும். பிள்ளைகளோட அன்பா நடந்து கொள்வீங்க. அதே மாதிரி அடுத்தவங்களுக்கு உதவி செய்யறப்ப கவனமா இருங்க. வீண் மனசங்கடம் ஏற்படலாங்கிறதால எச்சரிக்கையா இருக்கிறது நல்லது. பண வரத்து மேலும் உங்களுக்கு திருப்தி தரக்கூடிய வகையில தான் இருக்குது. மேலும் கேட்டை நட்சத்திரக்காரங்களுக்கு இந்த மாசம் முயற்சிகள்ல சாதகமான பலனை தான் தரப்போகுது. பணவரவு நீங்க எதிர்பார்த்தபடிதான் இருக்கும். அதே மாதிரி உங்ககிட்ட இருந்த எதிர்ப்புகள் எதிர்கள் எல்லாமே விலகுவாங்க. புதிய நண்பர்கள் கிடைக்கிறதாட அவங்களோட நன்மையும் உங்களுக்கு கிடைக்கும். அதே மாதிரி உங்களுடைய மரியாதையும் மதிப்பும் கூடக்கூடிய மாதமாகவும் மனசுல துணிச்சல் அதிகரிக்கக்கூடிய மாதமாகவும் இருக்க போகுது. அதே மாதிரி தன்னம்பிக்கையோட செயலாற்றக்கூடிய வாய்ப்பை பெற போறீங்க. கூடவே பிரதோஷ காலத்துல சிவனை வணங்குறது மூலமா நன்மைகளும் உண்டாகும், தடைகளும் நீங்கும். மேலும் இந்த விருச்சிக ராசி அன்பர்களுக்கு மற்றவங்களோட குற்றங்களை எளிதில் மன்னிக்கக்கூடிய குணம் கொண்ட இந்த விருச்சிக ராசி அன்பர்களுக்கு இந்த மாசம் நீங்க திட்டமிட்டு செய்யக்கூடிய காரியங்களை செஞ்சு முடிக்கக்கூடிய ஆற்றல் ஏற்படும். பணவரவு தாமதமா இருந்தாலும் கையில இருப்பு இருந்துகிட்டே இருக்கும். அதே மாதிரி டைமுக்கு சாப்பிட பாருங்க. வேலை தவறி சாப்பிட வேண்டி இருக்குங்கிறதால முக்கியமான பணிகள் தாமதமா நடக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குங்கிறதால இதுல நீங்க கவனம் செலுத்துறது நல்லது. வீண் விவகாரங்கள்ல தலையிடாம ஒதுங்கி போகிறதா இந்த மாதங்கள்ல நல்லது. மத்தவங்களுக்கு உதவுறப்ப கவனமா இருந்துங்க வாங்க. அதே மாதிரி உங்களுக்கு எல்லா வகையிலும் நன்மை ஏற்கக்கூடிய மாதமா தான் இந்த மாதம் அமைய போகுது. உடல் ஆரோக்கியம் பாக்குறப்ப இந்த மாதம் சிறப்பாவே இருக்குது. மனசுல மகிழ்ச்சி உண்டாகும்படியா நிகழ்ச்சிகள் நடக்கும். தொழில் வியாபாரத்துல ஈடுபட்டு இருக்கிறவங்க கடின உழைப்புக்கு பின்னாடி உங்களுக்கு முன்னேற்றம் அடையக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி எதிர்பார்த்த ஆர்டர்களும் வந்து சேரும். வாடிக்கையாளர்களை திருப்தி செய்ய கூடுதலா உழைக்க வேண்டிய காலகட்டம். அதே மாதிரி உத்தியோகத்துல இருக்கிறவங்க திறமையா செயல்படுறது மூலமா பாராட்டுகளையும் பெறுவீங்க. குடும்பத்துல பிள்ளைகளால பெருமை உண்டாகக்கூடிய நிகழ்ச்சி நடக்கும். அவங்களோட நலனுக்காக பாடுபடக்கூடிய வாய்ப்பையும் பெற போறீங்க. கணவன் மனைவிக்கிடையே நெருக்கம் உண்டாகக்கூடிய காலகட்டம். அதே மாதிரி சகோதரர்களோட நலன்லையும் அக்கறை காட்டுவீங்க. மனசுல துணிச்சல் ஏற்படும். கடன்கள் கட்டுக்குள்ள இருக்கக்கூடிய வகையில தான் இந்த மாதம் ஏற்பட போகுது. பெண்களா இருக்கக்கூடிய விருச்சிகராசி அன்பர்களுக்கு மனசுல இருந்த சோர்வு நீங்கி உற்சாகம் உண்டாகும்.
எதிர்பார்த்த தகவல்கள் சாதகமா வந்து சேரும். பணவரத்தும் கூடக்கூடிய மாதம்னு சொல்லலாம். கலைத்துறையை சார்ந்திருக்கிறவங்க உடல் ஆரோக்கியம் பெறக்கூடிய வகையிலும் கடன் பிரச்சனை தீரக்கூடிய வகையிலும் இருக்குது. வாக்கு வன்மையால எல்லா நன்மைகளும் கிடைக்க போகுது. பணவரவு மன திருப்தி தரும். புதிய நபர்களோட அறிமுகம், அவங்களோட நட்பும் கிடைக்க போகுது. எதுலையுமே முன்னேற்றம் காணக்கூடிய வகையில தான் அமைய போகுது. அரசியல் துறையை சார்ந்திருக்கிறவங்க நீண்ட நாட்களா இழுபறியா இருந்து வந்த காரியங்கள் சாதகமா நடந்து முடியக்கூடிய வாய்ப்பு. வாகனங்களை பயன்படுத்துறப்ப கவனமா இருங்க. தொழில் வியாபாரத்துல எதிர்பார்த்த வெற்றியும் கிடைக்கும். நிதி நிலைமை சீர்பட்டு இருக்கும். அதே மாதிரி மாணவர்களா இருக்கிறவங்க கல்வியில முன்னேற்றம் ஏற்படுறத ஆர்வம் உண்டாகும். மனசுல உற்சாகமும் ஏற்படும். நீங்க எதிர்பார்த்த மேல் படிப்பு படிக்க வாய்ப்புகளும் கிடைக்க போகுது. விசாக நட்சத்திரக்காரங்களுக்கு இந்த மாசத்துல புதிய ஒப்பந்தங்கள் கை கொடுக்க வகையில செயல்படும். தொழிலதிபர்கள் பங்குதாரர்களோட மட்டும் எச்சரிக்கையா இருங்க. கணவன் மனைவி ஒற்றுமை இந்த மாதங்கள்ல சுமூகமா தான் இருக்குது. மனைவி வழியில வரவேண்டிய சொத்துக்கள் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருந்தா நிச்சயமா கிடைக்கும். அதே மாதிரி வியாபாரிகள் எந்த கொள்முதலையும் தயக்கம் இல்லாம நீங்க செய்யலாம். வியாபாரம் பெருகக்கூடிய காலகட்டம். போட்டியாளர்கள் உங்களை விட்டு விலகி செல்வாங்க. அதே மாதிரி அனுஷ நட்சத்திரக்காரங்களுக்கு இந்த மாசம் ஊழியர்களுக்கு வரவேண்டிய அனைத்துமே வந்து சேரும். கேட்ட இடத்துக்கு மாறுதலும் கிடைக்கும். மகான்களோட சந்திப்பு ஏற்படக்கூடிய காலகட்டம்னும் தங்களோட பிள்ளைகளுக்கு வரன் தேடுற பெத்தவங்களா இருந்தா நல்ல சம்பந்தமும் வந்து சேரும். நீங்க எடுக்கக்கூடிய முடிவுகள் நல்ல வாய்ப்புகளை பெற்றுத்தரும். உங்களை ஒதுக்கியவங்களே உங்களை தேடி வருவாங்க. கேட்டை நட்சத்திரக்காரங்களுக்கு இந்த மாசம் தொழிலதிபர்கள் ஓய்வில்லாம உழைக்க வேண்டிய நேரம். அதுக்கேற்ற மாதிரியே கூடுதல் வருமானமும் இருக்கும். தொழிலதிபர்கள் நினைச்சபடி உற்பத்தி கூடும். புதிய ஒப்பந்தங்களும் வரும். லாபமும் கூடவே பெருகும். வியாபாரிகளா இருக்கிறவங்க நல்ல லாபத்தை பெற போறீங்க. பழைய பாக்கிகள் வசூலாகக்கூடிய காலகட்டமாகவும் உடல் நிலையில இருந்துட்டு வந்த சிரமங்கள் முற்றிலுமா நீங்கக்கூடிய காலகட்டமாகவும் ஏற்பட போகுது. மேலும் செவ்வாய்க்கிழமைகள்ல விரதம் இருந்து மாலையில சிவன் நவகிரகங்களை வணங்கி செவ்வாய் பகவானுக்கு தீபம் ஏற்றி வழிபட்டு வந்தீங்கன்னா எதிர்ப்புகள் எல்லாமே விலகும். பிரச்சனைகளும் ஒரு நல்ல சுமூக முடிவுக்கு உண்டாகும். மனசுல தைரியமும் கூடும். மேலும் விருச்சிக ராசி அன்பர்களுக்கு உங்களுடைய செயல்கள்ல வெற்றி காண உங்களுடைய குலதெய்வம் உங்க கூடவே துணை நிற்கும். அதனால தொடர்ந்து குலதெய்வ வழிபாட்டை மேற்கொள்ளுங்க. நீங்க உங்க போட்டியாளர்களையும் எதிரிகளையும் வெற்றி பெறக்கூடிய வகையில இந்த மாதம் சிறப்பா அமைய போகுது. உங்களுடைய முன்னேற்றத்துக்கு காரணமா சமூகத்துல உங்களுடைய பேரும் புகழும் உயரப்போகுது. தனிப்பட்ட வாழ்க்கையா இருந்தாலும் சரி, தொழில் வாழ்க்கையா இருந்தாலும் சரி, எதிரிகளால் ஏற்பட்டிருந்த சங்கடங்களை இருந்து மீள்றதுக்கான வாய்ப்பு தான் இந்த மாதம்னு சொல்லலாம். கடன் தொல்லை குறைய ஆரம்பிக்கும். ஆரோக்கிய பிரச்சனைகளும் குறையும். அதே மாதிரி திருப்தி தன்மையும் இன்பமும் குடும்ப வாழ்க்கையில இருக்கும். உங்க துணையோட நீங்க மகிழ்ச்சிகரமான வாழ்க்கையை இந்த மாதங்கள்ல ஈடுபட போறீங்க. அதே மாதிரி இந்த மாசம் உத்தியோக நிலையா இருந்தாலும் சரி, பொருளாதார நிலையா இருந்தாலும் முன்னேற்றம் இருக்கக்கூடிய வகையில தான் இருக்குது. உத்தியோகத்துல பதவி உயர்வு பெறதுக்குண்டான வாய்ப்பு இருக்குது. தொழில் மூலமா லாபமும் பெருகும். வாடிக்கையாளர்கள் உங்களுக்கு ஆதரவு தருவாங்க. அதே மாதிரி விருச்சிக ராசி அன்பர்களுக்கு நிதி நிலைமைன்னு பாக்குறப்ப பொருளாதார முன்னேற்றம் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. உங்களுடைய நீண்ட கால ஆசைகளை நிறைவேற்றி உங்களுடைய நிதி வளர்ச்சியின் மூலமா மகிழ்ச்சியும் பெற முடியும். அதே மாதிரி ஆரோக்கியம் பார்க்கறப்ப ரத்த நோய், பருவகால நோய், எலும்பு மூட்டு வலி, வயிறு தொடர்பான உடல்நல பிரச்சனைகளை இருந்து குணமடையக்கூடிய மாதமா தான் இந்த ஏப்ரல் மாதம் அமைய போகுது. மேலும் உங்களுடைய உடல் பிரச்சனையிலிருந்து நீங்க நிவாரணம் பெற தொடர்ந்து உடலை நீரேற்றமா வச்சிருக்க பாருங்க. வெளி உணவுகளை முற்றிலுமா தவிர்க்கிறது நல்லது. அதே மாதிரி மருத்துவர்களோட ஆலோசனைகளை தொடர்ந்து கேட்டுட்டு வாங்க. வயதான குடும்ப உறுப்பினர்களோட ஆரோக்கியத்திலையும் நீங்க தொடர்ந்து கவனம் செலுத்துறது நல்லது. நன்றி நண்பர்களே. இந்த பதிவுல விருச்சிக ராசி அன்பர்களுக்கு இந்த ஏப்ரல் மாதம் எந்த மாதிரியான பலன்கள் கிடைக்க போகுதுங்கிறத நாம இந்த பதிவின் மூலமா பார்த்தோம். மேலும் இந்த மாதிரியான பதிவுக்கு நீங்க இந்த சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைபும் பண்ணிடுங்க.